ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து தனா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ தனாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ அழாத தனா அப்படிங்கும்போது, பாத்தியா மாயா, அத்தை எப்படிலாம் என் மேலே பழிய போட்டு பேசிகிட்டு இருக்காங்கன்னு, நான் அப்பாவுக்கு நானும் கதிர் இந்த மாதிரிலாம் நாங்கள் செய்வோமா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே மாயா சொல்கிறாங்க, அத்தையை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது அவர் கொஞ்சம் கிரிட்டிக்கலான சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்காரு, அதனால உடனே அவர் குணப்படுத்தணும்னா இந்த மாதிரிக்கு இன்னொருத்தர் வரணும், அதுதான் இதுல இருந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க வர சொல்லுங்க அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவர் வந்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பசுபதி இந்த விஷயத்தை பற்றி புவனேஸ்வரிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. புவனேஸ்வரி இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்டிப்பாக அவர் வரமாட்டாரு, அவரை நான் என்ன பண்ணுறேன் பாரு, பாதி வழியிலே நான் அவரை தூக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது ஜானகி வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது என் கணவரை காப்பாற்றணும், அவருக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நானும் அந்த இடத்துலயே உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மற்ற எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த தனாவும் கதிரும் தான் அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே வந்து ஜானகி வந்து கத்த ஆரம்பிச்சாங்க. தயவு செய்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரிக்கு பழிய போடுறதை நீ நிறுத்துறியா, எனக்கு என் கணவரோட உயிர் தான் எனக்கு தேவை, அவர் எப்படியாவது வந்து காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு நான் இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா தேவையில்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து அவங்க பத்மா போட்டு திட்டிருந்தாங்க. அங்க பார்த்தோம்னா மணியோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்ப ஜானகிட்ட வந்து அவங்க கோயில் பிரசாதத்தை கொடுக்குறாங்க. ஜானகி நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, ரகுராமுக்காக நான் கோயிலில் போய் நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்தேன், அந்த கருப்பசாமி கோயிலோட பிரசாதம் தான் இது, நீ பூசிக்கோ, கண்டிப்பா வந்து ரகுராம வந்து பொழைச்சிருவாமா என் பையன் அப்படின்னு சொல்லவோ அப்போ வந்து ஜானகிக்கு அவங்களும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி வந்து அவங்க நினைக்கிறாங்க, எப்படியாவது என் கணவரை காப்பாத்திரணும், அவருக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம உயிரிடையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நினைச்சு அவங்க அழுதுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க மாயா வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு டாக்டர், அவர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா இப்போ தானம்மா ஃபோன் பண்ணுனா, அவர் வந்து கொஞ்ச நேரத்துல வந்துருவாருமா, நீங்க சும்மா சும்மா இப்படி தொந்தரவு பண்ணிட்டே இருக்காதீங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படியாவது அவர் சீக்கிரமா வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி வந்து அவங்க அந்த டோர் வழியா பாக்குறாங்க. அப்போ வந்து ரகுராம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும், என் கணவர் என் கண் முன்னாடியே இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இதெல்லாம் பார்க்கறதுக்காகவா நான் இந்த மாதிரிக்கெல்லாம் நான் பூஜையெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து இன்னும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க காரில் வந்துட்டு இருக்கவும் அப்போ ரெண்டு பேரும் வந்து காரை வழிமறிக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய ஒய்ஃப்க்கு வந்து இந்த மாதிரிக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறா, அவளை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இல்லை நான் அவசரமாக நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்களே யார் அப்படிங்கும்போது நீ ஒன்று என்கிட்ட கொஸ்டின் தான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவரை வந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க புவனேஸ்வரோட ஆட்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவரை வந்து கையில எல்லாம் கயிறை வச்சு கெட்டி வச்சிருந்தாங்க. அடுத்து வந்து இவருக்கு வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியல, தயவு செய்து என்னை விடுங்க, நான் ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கவும் உடனே அவங்க சொல்றாங்க, அவங்கள காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து உங்களே வந்து இந்த இடத்துல கொண்டு அடைச்சி வச்சிருக்கிறோம், நீங்கள் என்னன்னா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே அவரை நம்ம கஸ்டடியில் கொண்டுட்டு வந்தாச்சு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்றாங்க, அண்ணா அவரை தூக்கியாச்சுது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ரகுராம் வந்து காப்பாற்ற முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் கதை முடிஞ்சிட போகுது அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா திரும்பவும் போய் கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருந்தீங்க, அவர் இவ்வளோ நேரம் ஆன போகிறோம் காணலை, ஃபோன் பண்ணி பாருங்க அப்படிங்கவும் சரிங்க உங்களுக்காக நான் ஃபோன் பண்ணுறேன், ஏன்னா இந்த நேரத்துக்குள்ளே அவர் கிளம்புன இந்த நேரத்துக்குள்ளே அவர் இங்கே வந்திருக்கணும், இன்னும் ஆளை காணலை, என்னன்னு தெரியல, ஒருவேளை டிராஃபிக்கில் இருக்காரான்னு தெரியல, சரி நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னாச்சுது, அவர் ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டார், என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க பசுபதியை பார்த்துருந்தாங்க மாயா. பசுபதி எங்கள் இடத்துல பார்த்ததுமே மாயாவுக்கு சந்தேகம் வந்துருச்சுது. அப்போ உடனே வந்து சீனவியும் கதிரையும் தனியாக அழைக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வரவும் என்னாச்சு மாயான்னு கேட்கும் போது பசுபதி இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துட்டு இருக்கிறான், அநேகமாக வந்து அவன் தான் வந்து அதாவது இவரை வரவிடாமல் தடுத்துருக்கணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சீனுவும் அவங்க கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு மாயா, அவர் வந்தால் தானே மாமாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு இவங்க சொல்லவும் ஆமாம் அவர் வந்தால் தான் காப்பாற்ற முடியும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, அவர் ஏதோ ஆபத்தில் மாட்டிட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. குருவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது கிட்டதுமே குரு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற மாயா, இவ்வளோ தூரம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் எப்படியாவது வந்து பெரியப்பாவை காப்பாற்றணும், இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அவருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மாயா வந்து சொல்கிறாங்க, அவர் எங்கே இருக்காருன்னு கொஞ்சம் இந்த நம்பரை வச்சு கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது இனி என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிற, நான் இப்போ இரு கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே குரு வந்து பார்த்தோம்னா அந்த ஃபோன் நம்பரை வச்சு அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து குரு வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, இந்த இடத்துல தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லவும் என்னது இந்த இடத்துல இருக்கிறாரா, அவர் வந்து கிளம்புன இடத்துக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த இடம் தொடர்பே கிடையாது, ஆக மொத்தத்தில் அவர் ஏதோ ஆபத்துல தான் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவுக்கு உண்மை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ சீனுக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்கிறாங்க, அவர் இந்த இடத்துல தான் இருக்காரு, எப்படியாவது நீங்கள் போய் காப்பாற்றி அவரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிரும் சீனுவும் பார்த்தோம்னா இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், முக்கியமாக அத்தைக்கு தெரிஞ்சிடவே வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ மாயாவும் சொல்கிறாங்க, ஆமாம் அம்மா அதாவது பெரியம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட வேண்டாம், தெரிஞ்சாக்கி அவங்களால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தவங்க பார்த்தோம்னா சீனுவும் கதிரும் வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா அவங்க ஒளிஞ்சு நின்று பார்க்கும்போது அவரை அடைச்சி வச்சிருக்குது அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. உடனே மாயா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க, மாயா நீ சந்தேகப்பட்டு சரியா போச்சுது, அவர் இந்த இடத்துல தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும் போதே அப்போ குருவுக்கும் வந்து அங்கே வந்துருந்தாங்க.
எல்லாரும் சேர்ந்து எடுத்து அவரை காப்பாத்திருந்தாங்க. அடி அடின்னு அவங்க கூட உள்ளவங்களும் அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு அவரை காப்பாற்றி இங்கே அழைச்சிட்டு வருவோம். இங்கே பார்த்தோம்னா ரகு வந்து உயிருக்கு ரொம்பவே வந்து ஆபத்தான நிலைமையில இருக்கிறதா வந்து அவங்க சொல்றதை கேட்டுட்டு ஜானகி இன்னும் கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ கடவுளே, என்னது இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் இங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து கதிரையும் தனாவையும் திரும்பவும் அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மணியும் சிவாவும் சொல்றாங்க, அக்கா நீ பேசாம இருக்க மாட்டியா, எப்படியாவது அண்ணனை காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா திரும்ப திரும்ப சும்மா அவங்க மேலேயே நீ பழி சுமத்திட்டு இருக்காது அப்படிங்கவும் அடுத்துங்க வந்து மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்பா அவரை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. வந்ததுமே அவங்க ரகுராமுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு ஜானகிக்கு வந்து கடவுளே எப்படியாவது என் கணவரை காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சாமி போட்டோக்கு நின்று முன்னாடி நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கவோ இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து சீனுக்கிட்டேயும் அவங்க கதிர்கிட்டையும் சொல்றாங்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற மாயா அப்படிங்கும்போது, ஆமா பெரியப்பாவோட இந்த நிலைமைக்கு புவனேஸ்வரி தான், பெரியப்பாவுக்கு மட்டும் நல்லபடியா ட்ரீட்மெண்ட் முடியட்டும், அதுக்கப்புறமா நான் அவளுக்கு வச்சுக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லவும் அடுத்தது ரகுராமுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கவும் எல்லாருமே வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து எங்க பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது, அதாவது அவரை காப்பாத்தி அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப உங்க பசுபதியும் வந்து அவரை பாத்துருவோம். பசுபதியும் புவனேஸ்வரிட்ட சொல்றாங்க, புவனா அவர் எப்படி இங்க வந்தாரு, கூட இந்த சீனுவும் கதிரும் தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, ரகுராம காப்பாற்ற கூடாதுன்னு சொல்லி தானே நம்ம அவரை அடைச்சு வச்சிருந்தோம், இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராமுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிருது. உடனே இங்கே எல்லாருமே வந்து ஆவலோட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் ஆகலையில, நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்கும்போது ஆமாம் நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிச்சுது, அந்த அபாய கட்டத்தை வந்து அவர் தாண்டிட்டாரு, இன்னுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து ஜானகி வந்து அங்கே அழுதுட்டு இருக்கவும் மாயா அப்போ வந்து ஓடோடி போகிறாங்க. தனாவும் வந்து ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி சந்தோஷப்படுதாங்க. அடுத்து மாயா வந்து இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணமான புவனேஸ்வரி பார்க்கறதுக்காக ஆவேசத்தோட அங்கே போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.